ஓம் சாந்தி. நாம் பிரம்ம பாபாவின் சிறப்பம்சங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று சதா பற்றற்று விலகியும் மேலும் அனைவராலும் நேசிக்கப்படுதல் என்ற சிறப்பம்சத்தை பற்றி பார்க்கலாம். சதா விலகியும் அதே நேரத்தில் மிகவும் நேசிக்கப்படுவதாயும் இருக்கும் நிலைக்கு எடுத்துக்காட்டா பிரம்ம பாபா இருந்தாங்க. ஒவ்வொரு பிராமணரும் தன்னுடைய உள்ளத்துல இருந்து அழைக்கிறாங்க, என்னுடைய பிரம்ம பாபா அப்படின்னு. இதுதான் அன்பினுடைய அடையாளம். நாலாபுறங்களிலும் விலகியராக இருந்ததுனால முழு உலகமே நேசிக்கப்படுவராக மாறினாங்க. அதே மாதிரி நாமும் தந்தையை பின்பற்றி விலகியும் மற்றும் நேசிக்கப்படுபவராகவும் ஆகணும். அதாவது தாமரை மலர்ல அமர்வது. எல்லோராலும் நேசிக்கப்படுவதற்கு நான்கு விஷயங்கள்ல விலகி இருக்கணும். ஒன்றாவது, உங்களுடைய தேக உணர்விலிருந்து விலகி இருப்பது. இரண்டாவது, தேக சம்பந்தங்கள், திருஷ்டி, உள் உணர்வு மற்றும் நடத்தை மற்றும் செயல் மூலம் விலகி இருத்தல். மூன்றாவது, தேக சம்பந்தமான அழியக்கூடிய விஷயங்கள்ல இருந்து விலகி இருப்பது. நான்காவது, உங்களுடைய சொந்த சுபாவ சமஸ்காரங்கள்ல இருந்து விலகி இருப்பது. இந்த நான்கு விஷயங்களிலிருந்து விலகி இருக்கிறவங்க பாபாவாலும் மற்றும் குடும்பத்தாராலும் நேசிக்கப்படுவாங்க. யார் ஒருத்தவங்க ஒவ்வொரு கர்மத்தையும் சாட்சி ஸ்திதியில இருந்து செய்யும் பொழுது இயல்பாகவே தந்தையினுடைய துணையை அனுபவம் செய்ய முடியும். ஆகையினால உங்களுடைய தேகத்துல இருந்தும் கூட விலகி இருக்கக்கூடிய சாட்சியாகுங்க. எப்போ நீங்க உங்கள் சரீரம் மற்றும் சரீர உணர்வுல இருந்து சாட்சியாக விலகி இருக்கீங்களோ அப்போ தானாகவே இந்த பழைய உலகத்திலிருந்து விலகியவராக ஆவீங்க. எல்லாத்தையும் பார்த்தாலும் அனைவருடைய தொடர்புல இருந்தாலும் என்றும் அன்பானவராகவும் விலகியவராகவும் இருங்க. இந்த நிலையானது சகஜ யோகியினுடைய அனுபவத்தை கொடுக்கும்.
இதுவே அனைத்து பாதிப்புகளுக்கும் அப்பாற்பட்டவர் அல்லது மாயை கவர்ச்சி எனும் பேர் இருள்ல இருந்து அப்பாற்பட்ட நிலை. யார் விலகி இருக்கிறாங்களோ அவங்களே அனைவராலும் மிகவும் நேசிக்கப்படுறாங்க. உண்மையில யார் விலகியும் அன்பாகவும் இருக்கிறாங்களோ அவங்களே பாப்தாதா கிட்ட இருந்து துணையை பெறுவாங்க. விலகி இருப்பது அப்படின்னா நேசிப்பது. எல்லோராலும் நேசிக்கப்படுவதற்காக முயற்சி செய்யாதீங்க, ஆனா விலகி இருக்க முயற்சி செய்யுங்க. விலகி இருப்பதனுடைய பிராப்தியே எல்லோராலும் நேசிக்கப்படுவதுதான். எப்படி தந்தை எல்லோராலும் நேசிக்கப்படுறாங்களோ அதே மாதிரி குழந்தைகளும் முழு உலகத்தாலும் நேசிக்கப்படுபவராக ஆகணும். இதற்காக முயற்சி விலகி இருப்பதும் ஒவ்வொரு செயலும் தனித்துவத்துல இருப்பதும் தான். மாயனுடைய தாக்குதல்ல இருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள எளிய வழி முழு உலகத்திலிருந்து விலகி இருந்து அதே சமயத்துல தந்தையிடமும் அன்பு செலுத்துது. எந்த அளவு விலகி இருக்கீங்களோ அந்த அளவு நேசிக்கப்படுவீங்க. யார் என்னைக்கும் பாபாவினுடைய அன்புல மூழ்கி இருக்கிறாங்களோ அவங்க மாயையினுடைய கவர்ச்சிக்கப்பட்டு விழமாட்டாங்க. எப்படி நீர் புகாத ஆடையில ஒரு துளி கூட நீர் உள்ள போகாது இல்லையா? அதே மாதிரி யார் தந்தையினுடைய அன்புல மூழ்கி இருக்கிறாங்களோ அவங்க மாயா ப்ரூஃபாக ஆக முடியும். பாபாவினுடைய அன்பு அழியாதது, சுயநலமற்றது. ஆகையினால தந்தையினுடைய அன்புல மூழ்கி இருங்க. யார் தந்தையிடத்துல அன்பு செலுத்துறாங்களோ அவங்க கண்டிப்பா பற்றற்ற நிலையில விலகி இருப்பாங்க. ஏன்னா எவர் மீதும் அன்பு செலுத்துறோமோ அவர் தன்னை போலவே உங்களை மாற்றக்கூடியவங்க. நீங்க தேகத்துல இருந்து விலகி இருந்து நிராகார நிலையில நிலைத்திருக்கும் பொழுது தந்தையின் மீது நீங்கள் அன்பு செலுத்த முடியும். ஆகையினால இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யுங்க. நீங்க குகையில வாழ்வீங்க அப்படின்னா வெளிப்புற சூழ்நிலைகள்ல இருந்தும் விலகி இருப்பீங்க. அதே மாதிரி அகநோக்கு அப்படிங்கிற குகையில இருந்தா தொடர்ந்து அன்பாகவும் விலகி இருக்கவும் முடியும். இந்த பயிற்சியை எல்லா நேரத்திலையும் செய்யுங்க. இதை விட்டு வெளிவராமல் இருந்தா உலகத்தினுடைய சூழ்நிலையில இருந்து விலகி இருக்க முடியும். சூழ்நிலைகளால பாதிப்பும் ஏற்படாது.
எப்படி சாக்கார தந்தை கர்மங்கள் செஞ்சாலும் சாட்சியாக இருந்து தன்னுடைய நடிப்பை நடிச்சாங்க. ஆகையினால முன் உதாரணமாக இருந்தாங்க. இதே வழியில தந்தையை பின்பற்றணும். சாட்சியாக இருந்து கர்மத்தை செய்வீங்க அப்படின்னா கர்ம பந்தனத்துல சிக்கிய ஆத்மாவாக ஆக மாட்டீங்க. ஏன் அப்படின்னா கர்மத்தினுடைய பலனே சிரேஷ்டமானவராக ஆகுது. கர்மத்தின் சம்பந்தத்துல வருவீங்க, ஆனா பந்தனத்தில் சிக்க மாட்டீங்க. இந்த வழியில கர்மத்தை செஞ்சாலும் நீங்கள் விலகியவராக மற்றும் பாபாவால நேசிக்கப்படுபவராக அனுபவம் செய்வீங்க. இதுக்காக நேசிப்பும் மற்றும் விலகிய தன்மையும் கொண்ட ஆத்மாக்கள் எண்ணற்ற ஆத்மாக்களுக்கு முன் உதாரணமாக ஆவாங்க. அவங்கள பார்த்த உடனேயே அநேக ஆத்மாக்கள் தானாகவே கர்ம யோகிகளாக ஆவாங்க. அனைத்தையும் செய்கின்ற அவரே இதையும் நடத்துகிறார். நம்மை முயற்சி செய்ய வைப்பவரே இதையும் செய்கிறார். இந்த உணர்வால எப்பொழுதும் விலகியும் நேசிக்கத்தக்கவராகவும் இருக்க முடியும். ஒவ்வொரு வினாடியும் கரண் கராவன்கார், அதாவது செய்பவர் செய்விப்பவர், அவரே என்னை கருவியாக்கி செய்ய வைக்கிறார். இந்த உணர்வுனால இப்பொழுதே பற்றற்று விலகியும் கூடவே மேலும் அன்பாகவும் இருப்பதற்கு எளிய வழி. இதுல மிகுந்த வெற்றி கிடைக்கும். மேலும் சேவையும் எளிதாக நடக்கும். இதற்கான முயற்சி எதுவுமே தேவைப்படாது. நீங்கள் உங்கள் கர்ம கணக்கை தீர்க்க வேண்டியிருக்கலாம். இருந்தாலும் விலகி இருக்கும் சாட்சியாகி துணையானவரோடு சதா குஷியோடு இருங்க. கர்ம யோகத்தினுடைய சக்தி மூலம் கர்ம கணக்கை தீர்ப்பது கூட ஒரு சேவையாக ஆயிடும். எப்படி பிரம்ம பாபா மோசமான சமூகத்துக்கு இடையில வாழ்ந்தாலும் அன்பாகவும் பற்றற்று விலகியும் இருப்பது எப்படி அப்படின்னு நடைமுறையில விளக்கினாங்க. இதே வழியில நாமும் தந்தையை பின்பற்றணும். ஸ்தூலமாக கூட பிரம்ம பாபாவுக்கு இருந்த அளவு பொறுப்புகள் வேறு யாருக்குமே கிடையாது. ஆனா நீங்க நினைக்கிறீங்க, என்ன செய்வது, இந்த மோசமான பாதகமான சூழ்நிலையில வாழ வேண்டியது இருக்குது அப்படின்னு. இதனுடைய வாயுமண்டலம் மிகவும் மோசமாக இருக்குது. ஆனால் இத்தகைய மோசமான சூழ்நிலையில அன்பானவராகவும் விலகி இருப்பவராகவும் இருத்தலே சிரேஷ்டமான ஆத்மாவாக ஆகக்கூடிய வழி.
ஏன் இவர் இதை செய்தார், ஏன் இப்படி செய்கிறார், இவர் ஏன் நம்மை நம்முடைய சொல்லை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைத்த கூடாது. நீங்க சொல்வதை கேட்காதவர்களை கூட கேட்க வைப்பது உங்களுடைய கடமை. முதிர்ச்சி உடையவராகி இளையவர்களினுடைய பலவீனங்களை அனுசரித்து செல்பவராக ஆகுங்க. எப்படி பிரம்ம பாபா உங்களுடைய அனைத்து பலவீனங்களையும் ஏற்றுக்கிட்டு உங்களை சிரேஷ்டமானவராக ஆக்கியது போல தந்தையை நீங்களும் பின்பற்றணும். அன்பானவராகவும் விலகியவராகவும் அனுபவம் செய்ய நீங்க எங்க வாழ்ந்தாலும் மதுபன்ல வாழ்பவராக உங்களை உணரணும். ஸ்தூலமாக கருதும் பொழுது மதுபன் உங்களுடைய உண்மையான வீடு. நீங்கள் சேவைக்காக எங்கு நிமித்தமாக இருக்கிறீங்களோ அது சேவை களம். நீங்கள் அந்த ஸ்தலத்தை உங்கள் வீடாக கருதினால் சிக்கிப்பீங்க. சேவைக்கான இடம் என கருதும் பொழுது விலகி இருக்க முடியும். நீங்கள் சேவையின் நிமித்தமாக இருக்கீங்க, அவர்களுடன் உங்களுக்கு இரத்த சம்பந்தம் இல்லை, ஆனால் சேவையினுடைய சம்பந்தம் இருக்கு. இந்த உணர்வின் மூலம் எளிதாக மோகத்தை வெல்ல முடியும். இந்த விசேஷ தன்மை உங்களை அன்பானவராகவும் விலகி இருப்பவராகவும் ஆக்கும். ஆன்மீக அலௌகிக வாழ்க்கையில இருக்கிறவங்க மற்ற லௌகிக வாழ்க்கையில் இருப்பவர்களை விட மாறுபட்டவங்க. யார் சதா பற்றற்று விலகி இருக்கிறாங்களோ அவங்களே பாபாவினுடைய அன்பை அனுபவம் செய்ய முடியும். நீங்க பாபாவினுடைய அன்பினை அனுபவம் செய்ய முடியல அப்படின்னா உங்களுடைய பற்றற்ற விலகிய தன்மையில ஏதோ குறை இருக்கு. அது உங்களுடைய சரீரம், உறவுகள் அல்லது ஸ்தூல விஷயங்கள் எது வேண்டுமானாலும் பற்று அப்படிங்கிற குறை இருக்கலாம். இதுதான் உங்க யோகத்தினுடைய தடை கற்களாக மாறிடும். மிக சாதாரண விஷயம் கூட நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆகையினால என்றும் விலகியவராக, அதாவது அலௌகிக ஆன்மீக வாழ்க்கை வாழுங்க. உறவு சம்பந்தங்கள்ல வரும்பொழுது வெறும் நடிகராக மட்டும் இல்லாம சேவையினுடைய பகுதி அப்படின்னு உணருங்க. அதனால விலகி இருக்க முடியும். சாக்கார தந்தை எந்த அளவு காரியத்திலும் மற்றும் விஸ்தாரத்திலும் ஈடுபட்டாங்களோ அந்த அளவு குஷியாக இருப்பதை பார்த்தீங்க.
எந்த அளவு மற்றவங்க தொடர்புல இருந்தாங்களோ அந்த அளவு அவங்க கிட்ட இருந்து சம்பந்தம் ஏற்பட்டது. அதே அளவு அவர் விலகியும் இருந்தாங்க. எந்த அளவு தொடர்புல வருவது எளிதாக இருந்ததோ அந்த அளவு விலகி இருப்பது எளிதாக இருந்தது. ஆகையினால ஒரு மணி துளியில நெருங்கிய உறவு முறையிலும் அடுத்த மணித்துளியில அதே அளவு விலகி இருப்பவராகவும், அதாவது லைட் ஹவுஸ் இணைந்தவராகவும் ஆகும் பயிற்சி செய்யுங்க. இதுதான் கடைசி நிலைக்கான முயற்சி. எப்படி நீங்கள் பேசுவதற்காக சரீரத்தை ஆதாரமாக எடுக்கிறீங்களோ அதே மாதிரி கர்மங்களை செய்யணும். சரீரத்தின் ஆதாரத்தை எடுங்க. எந்த அளவு விலகி இருக்கீங்களோ அந்த அளவு நேசிப்பவராக ஆகுங்க. நீங்க எந்த அளவு விலகி இருக்கும் முயற்சியில முன்னேறுறீங்களோ அந்த அளவு முழு உலகத்தாராலும் நேசிக்கப்படுவீங்க. அனைவராலும் நேசிக்கப்படுறதுக்கு முதல்ல நீங்க விலகி இருப்பவராக ஆகணும். நீங்க சேவை செய்யும் போது மற்றவர்களும் இவர் மிகவும் அன்பானவர், மேலும் விலகியும் இருப்பவர் அப்படிங்கிற அனுபவம் செய்யணும். நீங்க எந்த அளவு விலகி இருக்கீங்களோ அந்த அளவு மற்றவர்களும் தந்தையிடம் அன்பை ஏற்படுத்த முடியும். இப்படி விலகி இருக்க சாட்சி அப்படிங்கிற புனித ராக்கியை சதா அணிவதன் மூலம் சேவையில் வெற்றியை மிக விரைவில் அடைய முடியும். விலகியவராகவும் அன்பானவராகவும் இருக்க என்னைக்கும் உங்களுடைய உணர்வுல உங்களுடைய அலௌகிக மற்றும் பரலௌகிக லட்சியம் மற்றும் போதை இருக்கணும். அலௌகிக போதை மற்றும் லட்சியத்தின் மூலம் விலகி இருக்கவும், பரலௌகிக போதை மற்றும் லட்சியத்துல முழு உலகத்தாலும் நேசிக்கப்படுவராக ஆவீங்க. சப்தத்திலிருந்து விலகி இருப்பதன் கூடவே ஆத்மாவின் பழைய சமஸ்காரத்துல இருந்தும் விலகி இருப்பவராக ஆகுங்க. எந்த ஒரு விஷயம் விலகியும் தனித்தன்மையானதாகவும் இருக்குதோ அதே மாதிரி நிச்சயமாக நேசிக்கப்படக்கூடியவராகவும் இருக்கும். விலகி இருக்க முடியாததுக்கு காரணம் சுயநலத்தன்மை. சுயநலம் அப்படிங்கிறது இந்த ரதத்தினால் ஏற்படும் அகங்காரத்தன்மையும் தேக உணர்வும். ஆகையினால தேகத்தின் மீதான பந்தனங்களை முடிச்சிட்டு அதிலிருந்து விலகி இருங்க. எந்த அளவு சேவையில விருத்தி ஏற்பட்டாலும் சேவையில ஈடுபடும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக விலகியும் அதே சமயம் அனைவராலும் நேசிக்கப்படுபவராகவும் இருக்கணும்.
வெறும் நேசிப்பவராக இருக்காங்க இருக்காதீங்க. முதல்ல விலகியவராகி பின் நேசிங்க. சேவைக்காக நேசிப்பது நல்லது, ஆனால் அதுவே பற்றாக மாறிடக்கூடாது. சேவையில நிமித்தமாவது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நீங்கள் தர்ம சிந்தனை உள்ள ஆத்மா அப்படிங்கிற தலைப்பை பெறுறீங்க. ஆனா இப்போ மேலும் அதிகமாக விலகியும் மற்றும் நேசிப்பவராகி இருப்பதாலும் மேலும் தொடர்ந்து சேவையில விஸ்தாரத்தை ஏற்படுத்துங்க. எப்பொழுதும் தாமரை மலரை உங்கள் புத்தியில வைத்து அனைத்தையும் இந்த உணர்வில் உபயோகிங்க. மேலும் இவ்வாறு பந்தனத்துல விடுபட்டவராக தந்தையை மாதிரி கர்மாதித்த நிலைக்காக பயிற்சி செய்யுங்க. முழு உலகத்தினருக்கும் அன்பு மற்றும் விலகி இருக்கும் தன்மையை அனுபவம் செய்வீங்க. உணவு தயாரிக்கும் போது அது முழுமையான பக்குவத்தை அடையும் போது அது பாத்திரத்திலிருந்து விலகிறது. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய பரிபூரண நிலையை அடையும் போது அனைவரிடமிருந்தும் பற்றற்று விலகிடுவீங்க. அதாவது அனைத்துல இருந்தும் பற்றற்றவராக ஆவீங்க. ஆகையினால நீங்கள் அனைத்து பந்தனத்துல இருந்தும் உள் உணர்வுல விலகிடுவீங்களோ அல்லது இன்னும் பற்று உள்ளதா அப்படின்னு சோதனை செய்யுங்க. அனைத்து பந்தத்துல இருந்தும் உள் உணர்வுல விலகி இருக்கீங்களா அல்லது இன்னும் பற்று இருக்குதான்னு சோதனை செய்யுங்க. யார் தன்னுடைய அலௌகிக வாழ்க்கையில தன்னுடைய லட்சியத்தின் அருகில நெருங்குறாங்களோ அவங்க அனைத்துல இருந்தும் விடுபட்டு பாபா கிட்ட அன்பு கொண்டவராக ஆவாங்க. அனைத்து உறவு முறைகளும் ஒரு தந்தையிடம் மட்டும் இருக்கும். தந்தை மாதிரி விலகியவராகவும் அன்பானவராகவும் இருக்கக்கூடிய விசேஷ தன்மையை பெற்றவரை யார் சந்தித்தாலும் அவங்க தந்தையை நினைவு செய்வாங்க. பாபானுடைய திருஷ்டி மற்றும் காரியத்தை அவங்க மூலம் அனுபவம் செய்வாங்க. அவங்க கிட்ட யாரும் சிக்கி இருக்க மாட்டாங்க. அல்லது இவர் மிக மிக நல்லவர் அப்படின்னு சொல்லாம அவங்க கடவுள் இவரை மிகவும் நல்லவராக ஆக்கி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க மற்றவங்களுக்கு பாபாவினுடைய திருஷ்டியையும் மற்றும் பாலனையும் அளிப்பாங்க. மற்றவங்க பாபாவினுடைய மகா வாக்கியங்களை இவர்கள் மூலம் கேட்பாங்க. இதுவே அவர்களினுடைய விசேஷத்தன்மை. இதுவே அன்பா இருத்தல் மற்றும் விலகி இருத்தல்.
நல்லது. பிரம்மா பாபாவினுடைய சிறப்பம்சமான சதா பற்றற்று விலகியும் மேலும் அனைவராலும் நேசிக்கப்படுதல், இந்த சிறப்பம்சத்தை நாமும் பின்பற்றி தந்தைக்கு சமமாக ஆவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.